போட்டியை பாத்தீங்களா? காணா காணா. வீட்டுல பின்னுறீங்களா?
முதல் நாள் வடமராட்சியில பிரைஸ் எடுத்தேன்.
இந்த பகுதியை ஏதோ யாழ்ப்பாணத்தின் ஒதுக்கப்பட்ட பிரதேசமாக
இங்க பண்ண விளையாட்டு தான் இருக்கா? இங்க யாரு எவ்வளவு மாடு அடிக்கும்? மக கூட மகளா முதலாம் இடம்.
அல்லது ஒரு ஆபத்தான பிரதேசமாக காட்டிக் கொள்கின்ற நிலை.
அம்மா கடும்பாம இருக்கு.
5 மணி. இப்ப வந்து பண்ணையில வந்து ஒரு திறந்த வெளி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த திறந்த வெளி
முறைகேடான செயற்பாடுகள் நடைபெறுகின்ற பிரதேசமாக காட்டக்கூடாது. அண்ணா, இந்த நாடு Canada, Canada out, Canada out.
Canada. இது வாருங்க.
நான் பூம்பாறையிலேருந்து வரோம்.
எந்த இடம்?
பூம்பாறையிலேருந்து.
பூம்புகாரா?
அம்மாக்கள் வாங்க, நேரம் போகுது.
எப்படி இந்த விளையாட்டு எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
அக்கா வாங்க,
பிடிச்சிருக்கா?
நல்ல ஜாலியா இருந்தது எங்களுக்கு.
இப்போ இதெல்லாம் உங்களுக்கு
இதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமைகளை செய்கிறதுக்காக திட்டமிட்டிருக்கிறோம். எங்களுடைய
உங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய பண்ணை பிரதேசத்துல வந்து நிற்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ் பண்ணை ஆரோக்கிய சதுக்கம் என்கின்ற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை வந்து இங்க வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். என்ன இதை செய்யணும் பார்த்தீங்கன்னு சொன்னா இவருடைய முக்கியமான இந்த நிறுவனத்துடைய நோக்கம் வந்து இந்த உள்ளூர் உற்பத்திகளை வந்து மேம்படுத்துறது, அதோட யோகாசனமும் வந்து தொடர்பான விஷயங்களும் இவர் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய விற்பனையை வந்து இங்க காட்சிப்படுத்துறது, அதோட மட்டும் இல்லாம இங்க வந்து பாரம்பரிய விளையாட்டுகள் சொல்லி பல்வேறு விதமான விளையாட்டுகளை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். இது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 22ஆம் தேதி மாலை 5 மணி. இப்ப வந்து பண்ணையில வந்து ஒரு திறந்த வெளி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த திறந்த வெளி கொண்டாட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ESAF GlOBAL CANADAவோட சேர்ந்து இங்க வந்து இந்த யோகா, ஜூம்பா, அந்த டான்ஸ் போல வந்து ஆரோக்கியத்திற்கான ஒரு திட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அந்த திட்டத்தை ஊக்குவிக்கிற இந்த விதமாகவும் அண்ட் சின்ன பசங்களுக்கு அந்த விஷயங்களை வந்து ஃபியூச்சர்ல என்டோவேஸ் பண்றதுக்காகவும் அவங்க இப்போ வந்து அந்த ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல வாழணும் பண்றதுக்காகவும் இப்படி ஒரு திறந்த வெளி கொண்டாட்டமும் நடக்குது. இதுல யார் வேணாலுமே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாதிரி தான் நடந்து கொண்டிருக்குது. இதை மெயினா கோஆர்டினேட் பண்றது ESAF GlOBAL CANADA ஒரு ஆர்கனைசேஷன் தான். ஸோ அதுல வந்து இவர் தான் மெயினான ஒரு பர்சன். ஸோ இவர் தான் இதை ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்றார். And thank you.
நான் வந்து ESAF GlOBAL CANADA என்ற நிறுவனத்தின் ப்ரொஜெக்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், திட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளராக நான் இருக்கிறேன். இந்த நிகழ்வை நீங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் ஸ்ட்ரீட் இவெண்ட் என்று சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, தமிழ் வழி கொண்டாட்டம் என்று நாங்கள் செய்கிறோம். வெளிநாடுகள்ல இது ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஒவ்வொரு சனிக்கிழமை மக்களுடைய ஒரு ஒன்று கூடல் திறமைகளை வெளிப்படுத்துவதற்காகவும் உடல் நலத்திற்காகவும் செய்யப்படுகிற ஒன்று. இலங்கையில யாழ்ப்பாணத்துல முதல் தரமாக எங்களுடைய இந்த NGO இங்க இருக்கிற எங்களோட சின்ன சின்ன பார்ட்னர்ஸோட சேர்ந்து நிறைய விதமான ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறார்கள். எங்களோட யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், மாநகர சபை மற்றும் இன்னும் சிறிய சிறிய பிள்ளைகள், அதே போல இன்னும் நிறைய YFC youth for Christ தான் இந்த கேம்ஸ் எங்களுக்கு செய்கிறாங்க. முக்கியமான நிதியை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களோட பங்காளர்கள் இதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமைகளை செய்கிறதுக்காக திட்டமிட்டிருக்கிறோம். எங்களுடைய சமூகத்தின் ஒன்றிணைப்புக்காகவும் அவருடைய மேம்பாட்டுக்காகவும்.
இங்க பார்த்தீங்கன்னா சொன்னா வித்தியாசமான பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாமே வந்து இங்க செஞ்சு கொண்டிருக்கணும். இப்ப அந்த காட்சியில தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது என்ன விளையாட்டுன்னு தெரியல. என்ன புது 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 விளையாட்டா இருக்கு. ஆனா அந்த விளையாட்டுக்கு பலகையில நடத்தல் என்ற ஒரு விளையாட்டா உண்மையில இது நான் இந்த வாழ்நாள இன்றைக்கு தான் இந்த விளையாட்டு நான் பார்க்கிறேன். ஒரு வித்தியாசமான விளையாட்டா இருக்கு. எல்லாருமே வந்து மகிழ்ச்சியா அந்த விளையாட்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப இப்படியான விளையாட்டுகள் எல்லாமே வந்து பாரம்பரிய விளையாட்டு எல்லாமே வந்து அரிதாகி கொண்டு வந்திருக்குது. அதால எங்களுடைய உடல் நிலவரங்கள் எல்லாமே வந்து உடல் சம்பந்தமான பிரச்சனை நிறைய வருது. அவர்கள் குறிப்பா வந்து இந்த ஆரோக்கியத்தை தான் மெயின் பண்ணி நம்ம இந்த உள்ளூர் உற்பத்திகளையும் அதோட ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் மேற்கொள்ளணும் என்றதை வந்து வலியுறுத்தினோம். அதன் ஒரு பகுதியாக தான் இந்த விளையாட்டுகளை வந்து செய்யணும். இன்னும் நிறைய விளையாட்டுகள் எல்லாமே இருக்குது. அதுல ஒரு விளையாட்டு தான் இன்றைக்கு இப்ப செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுல வந்து யார் முதலாம் இடமா வரணும் என்றதான் பாக்குறது. எல்லாருமே வந்து சேர்ந்து நடக்கணும். விட்டுட்டு நடா கூட எல்லாருமே சேர்ந்து நடக்கணும். இவங்கெல்லாம் இப்ப முதலாவதா போய் கொண்டிருக்கணும். இரண்டு அணிகளாக வந்து பிரிச்சிருக்கிறோம். ஒரு அணி வந்து பெண்கள் அணி, ஒரு அணி வந்து ஆண்கள் அணி. முதல் தரம் ஆண்கள் வந்து இங்க இந்த கோட்டை வந்து அடைஞ்சதுக்கு பிறகு திருப்பி பெண்கள் வந்து இங்க இருந்து திருப்பி மறுபடியும் வந்த கோட்டுக்கு போகணும். அப்படி யார் போறணுமோ அது எல்லாம் முதலாம் இடத்துக்கு தட்டி செல்லக்கூடிய ஆட்களா இருப்பினும். இப்ப வந்து பெண்கள் வந்து தங்களுடைய போட்டியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல வந்து இரண்டாவது இடமா வந்து போய் கொண்டிருக்கணும். இதுல வந்து மூன்றாவது இடமா நிற்கணும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பல இடங்கள்ல இருந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து பல இடங்கள்ல இருந்து சிறுவர்கள் எல்லாமே வந்திருக்கிறோம். அவர்களுக்கான சில விளையாட்டுகள் வந்து தற்போது வந்து முடிவடைந்திருக்குது. அவர்களும் இந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இனியும் இருக்கும் நினைக்கிறேன் அவர்களுக்கான விளையாட்டு. இப்ப வந்து பெரியாக்களுக்கான விளையாட்டுகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதோட கயிறு இழுத்தல் போன்ற விளையாட்டுகளும் நினைத்தான் இருக்குது. நாங்கள் அதை பார்க்கலாம். இப்ப வந்து அதுல வெற்றி பெற்ற வந்து ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி இரு பாலாருக்கும் இணைத்து வந்து இந்த பலகை ஓட்ட போட்டியை வந்து வச்சிருந்துச்சுன்னா, இப்ப பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஆண்களுக்கு தனியாக இந்த பலகை ஓட்ட போட்டியை செய்யணும். உண்மையிலே கஷ்டமா தான் இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா சேர்ந்து எல்லாருமே ஒரே நேரத்துல காலை தூக்கணும் வைக்கணும். இப்போ வந்து முதலாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்த ரவுண்ட் வந்து போறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறேன். இங்கே ஃபன்னான விளையாட்டு தான் இருக்கா. இங்கே யாருங்க எவ்வளவு பாடுபட்டு அடிக்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா இந்த விளையாட்டு? விளையாடுறீங்களா? விளையாடுறீங்களா இந்த விளையாட்டு? இந்த விளையாட்டு ஏற்கனவே தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. புதுசா இருக்கானே, புது விளையாட்டு. ஒரு காலம் விளையாண்டா இல்லையா? எல்லாருக்குமே வந்து புதுசுன்னு தான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த விளையாட்டு தெரியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. விளையாடு ஆட்கள் எல்லாமே வந்து இதுல வந்து முதலாம் இடம் பெற்ற ஆட்களுக்கு வந்து பரிசுகள் எல்லாமே வழங்கி கொண்டிருக்கிறேன்.
எங்கள் மத்தியில் இருக்கிற அக்கா நீங்களே கொடுத்து கொடுங்க. தலைவர்
அடுத்த இன்னும் ஒரு நிகழ்வு வந்து கேம் ஒன்று வந்து தொடங்க போயிடும். இது பார்ப்போம், அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கேமா இருக்கா இல்லை ஏற்கனவே எங்களுக்கு தெரிஞ்ச கேமா இருக்கான்னு பார்ப்போம்.
ஒரு துப்பாக்கி டீமில் ரெண்டு பேர், அது கேர்ள்ஸா இருக்கணும் அல்லது பாய்ஸா இருக்கணும். சரியானே?
இதுல வந்து மூன்று பகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டு பிளாஸ்டிக் போத்தலும் அந்த சோடா போத்தலும் ரெண்டு கொடுத்துருக்கணும். ஆனா என்ன மாதிரி அது போட்டின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தலையை தூக்கு.
எல்லாம் வயிற்றுல வைக்கணும். அள்ளு அள்ளுங்க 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 தண்ணி அள்ளுங்க.
இப்போ போட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பொடிகள் வந்து இந்த வயிற்று பகுதியில் வந்து அந்த பலகையை வச்சிருக்கணுமாம். ஏன்னா முன்னுக்கு பின்னுக்கு இறக்கினா கூட அந்த தண்ணி வந்து விழுந்துடும்.
வயிற்றுல வைங்க. அப்ப நெஞ்சில வைக்காத, வயிற்றுல வைங்க. பழைய மாதிரி
சரிதானே? இந்தியாவில் ஒரு டீம் ஒன்று இருக்குது. அவங்க போத்தலோட வந்து வெயிட் பண்ணி நிற்கணும். இந்த வாளிக்கு வந்து தண்ணியை எடுத்துக்கொண்டு இவன் இப்படி அறக்காம போயிட்டு அந்த போத்துல வந்து நிரப்பணும். பாருங்க, பண் தானே பாருங்க, மூன்று பகுதியா இருக்கணும். இந்த ஒரு ஒரு பகுதி கப்பா கொண்டு போய் இந்த போத்துல புல்லானதான் போகணும். அவையெல்லாம் வெற்றியானது. நாளைக்கு ஆட்கள் மாறலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த கொண்டு போற ஆட்கள் வந்து மாறலாம்னு நினைக்கிறேன். பாப்போம் ஆற்ற போத்தில் வந்து வேலை நிரம்புதுன்னு சொல்லி. இது அந்த கோட்டை பகுதிக்கு வந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மேலே நின்று இந்த விளையாட்டுகளை வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
டைம் சரியா?
கொண்டு போகையில் ஊத்தினா சரி, கதை திரு ஒண்ணுமே செய்யல, திருப்ப வந்து அள்ளி கொண்டு போகணும். அப்புறம் ஊத்தாம கவனமா மெல்ல மெல்லமா கொண்டு போய் இந்த போத்துல போகணும். அந்த இடையில வந்து அந்த போட்டியை வந்து நிறுத்திட்டோம். அந்த போத்துல வந்து ஃபுல்லாகவே இல்லை. ஆனா இப்ப அளந்து பார்க்க போயினா எந்த போத்துல வந்து கூட நிற்கிறது.
அப்ப நீங்க போங்க, நீங்க போங்க.
இப்ப இந்த நிகழ்வு வந்து முடிவடைஞ்சிட்டு அடுத்து வந்து கயிறு இழுத்தல் போட்டிகள் வந்து நடைபெற போகுது.
பிள்ளைகளை சப்போர்ட் பண்ணா சரி, கொஞ்சம் தள்ளி இருக்கு. எங்காலே இல்லையா? எல்லாரும் எங்காலே இல்லை, ரோட் கடக்க
இது வாருங்கள்,
நான் பூம்பாறையிலேருந்து வரோம்.
அப்பாக்கள் வாங்க,
என்ன இடம்?
பூம்பாறையிலேருந்து.
பூம்புகாரா?
அம்மாக்கள் வாங்க, நேரம் போகுது.
எப்படி இந்த விளையாட்டு எல்லாமே என்ன மாதிரி இருக்கு, பிடிச்சிருக்கா?
அக்கா வாங்க
ஒரு நல்ல ஜாலியாக இருந்தது எங்களுக்கு.
இப்போ இதெல்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த அம்மாக்களுக்கான பிள்ளைகளுடைய அம்மாக்களுக்கான கயிறு போட்டி வந்து நடைபெற போகுது.
வாங்க, சும்மா ஒரு பேரன் வாங்க, ஒரு பேரன். ரஜினாக்கா வாரீங்க. ரஜினாக்கா நீங்கள்
அதே மாதிரி இனி அப்பாக்களுக்கான கயிறு, அதோட சிறு சிறுவர்களுக்கான இளைஞர்களுக்கான கயிறு சொல்லி எல்லாமே நடைபெறும்.
நாங்கள் வேற.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மாக்களை எப்படி அந்த கயிறுகளை இழுக்க போயிடணும்னு சொல்லி பார்ப்போம்.
ஒரு அம்மா வாங்க,
இந்த வயசுலையும் பார்ப்போம் அப்படி அந்த உற்சாகமாக இந்த விளையாட்டுல வந்து பங்கு பெற்றணும்னு சொல்லி எல்லாம் ரெடியாக தான் நிற்கணும் போடாது.
ஓடியாங்க, ஒரு அம்மா ஓடியாங்க. அம்மா கொஞ்சம் கிட்ட வாங்களேன், இதுல வாங்க, இதுல வாங்க. எழுக்கக்கூடாது, சொல்ல கேட்கணும். இது பெஸ்ட் ஆஃப் 3 இல்ல, ஒரே எழுவதான். அதாவது ஒருக்கா வின்னா தான் வின்னா, திருப்பி இங்கால மாறி வைக்க மாட்டோம். சரிதானக்கா? ஒரே போட்டி வைப்போம். ரெடி? ஒன்னு வைங்க. கொஞ்சம் அமத்துங்க, அதில் அமத்துங்க இருக்கா? இல்ல, இது ஓகேவா? இல்ல அண்ணா விடுங்க, அண்ணா பிடிக்கிறோம். நாங்க விசில் அடித்த பிறகுதான் நீங்க 1 2 3 4.
இது என்ன வாழ்க்கை பேரு? Right, okay. அந்த டீம் வின் பண்ணிக்கிறாங்க.
இங்க இருந்தா வின் பண்ணி இருக்குது. இப்போ வந்து அப்பாக்களுக்கான கயிறுத்தல் போட்டி வந்து இடம்பெற போகுது. குறிப்பா மூன்று மூன்று பேர் தான் நிற்கிறோம். அப்பாக்களே குறைவா இருக்கு, அம்மாக்கெல்லாம் எல்லாம் வந்திருக்கிற போல இருக்கு.
எங்கட பழைய எழுத்து தம்பியான வாங்க. Ready, one, two, போடுறாப்பா. One, two.
So, கடும் போட்டி தானே. கயிறு இந்த கோட்ல இருந்து இறக்குதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, போன போட்டியில வந்து வின் பண்ணின அம்மாக்களுக்கும் இந்த போட்டியில வின் பண்ண அப்பாக்களுக்குமான போட்டி வந்து நடைபெற போகுது. பார்ப்போம், பெண்களுக்கும் ஆண்களுக்குமான போட்டியில யார் வந்து ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லி.
சொல்லியிருக்கோம். அப்பாக்கள் இதோட இங்க வர வேணும், கும்பிட்டு வர வேணும். ஆண்டவரே, என்ன சாப்பிடுறீங்களோ வீடு வழியே? One, two, three.
ஆமா, போட்டியை பாத்தீங்களா? காணா, காணா. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சிறுவர்களுக்கு வந்து முகத்தில் இல்லாம வந்து அந்த படங்கள் வந்து
அம்மாக்கள் விளையாடுறாங்க எல்லாரும். எல்லாரும் அம்மா மேல அக்கா மேல தங்கச்சி மேல யாரும் விளையாடலாம். ஆனா பெண்கள் மட்டும் விளையாடலாம். சரி, ஆகச்சினாக்கள் வேண்டாமா? 15 வயசுக்கு உட்பட்டாக்கள் வேண்டாம், அதுக்கு மேல. ரைட், நாங்கள் பாட்டு போடுவோம்.
இதுல வந்து நாலு கதிரையிலையும் நாலு நாடுகளோட பேர் வந்து எழுதி வச்சிருக்கணும். ஆக்கள் வந்து சுத்தி கொண்டு இருக்கல, பாட்டு நிக்கல, ஏதாவது ஒரு இடத்துல நிக்கணும். ஒரு குறிப்பா வந்து ஒரு நாலு இடமா பிரிஞ்சு நிப்பாங்க தானே, அப்ப கையில வந்து ஒரு கார்டு வச்சுக்கணும். அதுல வந்து நாடுகளோட பேர் வந்து இருக்கு.
இந்த அண்ணாவுக்கு போடு. இந்த அண்ணாவுக்கு. ஆடக்கூடாது. ரைட். அண்ணா, இந்த நாடு? Canada, Canada out, Canada out. Right, okay.
கடைசி எங்க டீம்ல வந்து நான் ஒரு ஆள் அவுட் படுத்திட்டேன்.
ரைட். ரஜினா கடை கொடுக்கணும். அப்ப அடுத்து போட்டி பார்ப்போம். இந்த போட்டியில எந்த அணியினர், எந்த நபர் வெல்ல போகிறார்? அதுக்கான ரைட், அந்த தங்கச்சி வெல்ல போறாங்க. ரைட், பார்ப்போம். ஓகே, ஓகே. அந்த தங்கச்சி, தங்கச்சி வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. அது என்னம்மா சீட்டு? ரைட், ஒருக்கா காட்டாம பார்ப்போம். ரைட். ரைட், எடுங்க, எடுங்க. தாங்க, தாங்க, எடுத்தாங்க. ஜப்பான் out, இலங்கை வெற்றி. ரைட், இவங்க பரிசுகள் சர்வாங்க வந்து கொடுப்போம்.
வந்து பார்த்தீங்கன்னு சொல்லுங்க, இந்த கிடுகு பின்னல் போட்டி, அதாவது பாரம்பரியமான ஒரு விளையாட்டான கிடுகு பின்னல் போட்டி வந்து இப்ப நடைபெற போகுது. அதுக்கு வந்து ஆட்கள் எல்லாமே வந்து தயாராகி கொண்டிருக்கிறோம்.
அதோடு சேர்ந்து சில பொப்பிசை பாடல்கள் மற்றும் கர்நாடக சங்கீத பாடல்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
இதுல கூடுதலா பார்த்தீங்கன்னு சொன்னா வயசான அம்மாக்கள்லாம் பங்கு பெற்றினோம்.
ஆகையினால் இந்த கிடுகு முடிகிற டைமே மிச்ச எல்லாரும் இந்த முன் வெளிக்கு வந்து அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த கிடுகு
இப்பயே நீங்க இங்க வந்து உங்களுடைய கதிரைகளோடு அமர்ந்து கொள்ளலாம்.
இளமாக்கள் உதரமே இல்லை.
பல நமது உள்நாட்டு உற்பத்திகள், வீட்டு உற்பத்திகள் இதுல இருக்குது. தயவு செய்து நீங்கள் வேண்டி சாப்பிடுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய இரவு சாப்பாடை இங்கேயே முடிச்சிட்டு போனீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம். நன்றி.
இந்த அம்மா வந்து கார்ல வந்து கொண்டு அந்த ரோட்ல நிப்பாட்டி இந்த போட்டிகள் வந்து பங்கு பெற்று கொண்டிருக்கிறேன்.
உலகாணி கேளுங்க, நாலு அடுக்கு இருக்கும்.
அம்மா நான் கடும்பாம இருக்கேன். வீட்டுல பின்றீங்களா?
முதல் நாள் வடமராட்சியில பிரைஸ் எடுத்தேன்.
அம்மா, உங்களோட பேர் என்ன?
உங்களோட இடமே அம்மா?
மும்புவ.
விரும்புறேன். நீங்க வீட்டுல பின்னி விற்கிறீங்களா? அப்படியே விற்கிறீங்களா? உங்க தொழிலாதானே?
ஓ, இப்ப ஏழாதான் செய்யணும்.
அதான் செய்யறேன். இப்ப பின்றீங்களா?
பின்றேன் பின்றேன்.
நல்ல வேகமா பின்றீங்க.
ஓ.
அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா தொழில் வந்து இதுதானே.
இல்ல இல்ல, நான் முந்தி குமார் பிள்ளையில பின்ன போறேன்.
முதல்ல வந்து இந்த கிடுகுகளை பின்னி விற்பனை வந்து செய்யறதுக்கலாம். அதால வந்து அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்குது. நல்ல வேகமா வந்து பின்னி கொண்டிருக்கலாம்.
ரைட், உங்களுக்கான கிடுகு பின்னல் போட்டியில எல்லாரும் உற்சாகமா நீங்கள் கிடுகு இங்கே வழங்க நான் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
இப்போ வாங்க ஏழாதான், ஆனால் இருந்தாலும் வேகம் வந்து நல்ல வேகமா அவதான் முதலாம் இடம்.
Thank you, thank you, thank you. நன்றி அம்மா.
நன்றி. விளையாட்டில் கலந்து கொண்ட அனைத்து பிள்ளைகள், பெற்றோர் நன்றி. உங்கள் அனைவரையும் நாங்கள்
மக உங்க மகளா முதலாம் இடம்.
அந்த முயற்சி அமைப்பினருக்கும் நன்றி.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உண்மையிலே நான் நினைக்கிறேன் இந்த எங்களுடைய ஆடையார் இப்போது அமைந்திருக்கிறது. இந்த பகுதியை ஏதோ யாழ்ப்பாணத்தின் ஒதுக்கப்பட்ட பிரதேசமாக அல்லது ஒரு முறைகேடான செயற்பாடுகள் நடைபெறுகின்ற பிரதேசமாக அல்லது ஒரு ஆபத்தான பிரதேசமாக காட்டிக்கொள்கின்ற நிலைமை நீண்ட காலமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வெளிநாடுகளிலெல்லாம் போய் பார்ப்போமானால், இப்போது கூட இங்கே எனக்கு முகப்பத்தகத்தின் மூலமாக எனது நண்பர் ஒருவர், அவர் என்ஜினியர், ஆஸ்திரேலியாவிலிருந்து மெசேஜ் போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் அப்போதே சொன்ன, இந்த வெளிநாடுகளிலே நகரங்கள் கடற்கரை பிரதேசங்களை அண்டித்தான் ஆரம்பிக்கிறது. அப்படி பார்த்தால் இங்கே பண்ணையிலிருந்துதான் எங்களுடைய நகரம் ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இந்த பண்ணை பகுதியை ஒரு ஒதுக்கப்பட்ட பிரதேசமாக தனித்து விட்டு விட்டு அங்கே ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ள பஸ் ஸ்டாண்டையும் கட்டி, ஆஸ்பத்திரியையும் கட்டி, கடைகளையும் கட்டி, என்ன போக்குவரத்து, இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகளையும் நிப்பாட்டி, தனியார் பேருந்துகளையும் நிப்பாட்டி, வீதியோர கடைகளையும் போட்டு, பழக்கடைகளையும் போட்டு முட்டி மோதிக்கொண்டு நிற்கிறோம். இந்த பகுதியை மறந்து விடுகிறோம். ஆக எங்களுடைய முயற்சி இந்த பகுதியை நாங்கள் உயிர்ப்புடனாக்குவது. இது இன்று ஆரம்பிக்கப்பட்ட முயற்சி அல்ல. சரியாக ஒரு வருடத்துக்கு முன்னர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் திகதி இந்த இடத்திலே நாங்கள் ஜும்பா நடன பயிற்சிகளையும் யோகாசன பயிற்சிகளையும் ஆரம்பித்திருந்தோம். எங்களுடைய ஆசான் ராகுலன் அவர்கள் வடக்கு மாகாண சுதேச மருத்துவ திணைக்களத்தின் சார்பாக அவருடன் இணைந்து சித்த மருத்துவர் தர்ஷினி அவர்களும் இந்த யோகா பயிற்சிகளை ஆரம்பித்து தொடங்கிய நாளிலிருந்து இந்த ஒரு வருடமும் இந்த திறந்த வெளி பகுதியிலே, அது பண்ணை நடைபாதையாக இருக்கும் அல்லது கோட்டை பிரதேசமாக இருக்கும், எங்கோ ஒரு இடத்திலே நாங்கள் ஒவ்வொரு சனி ஞாயிறிலும் அதிகாலை வேளையிலே 6:30 மணியிலிருந்து 8 மணி வரையிலே யோகாசன பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். சிறிய முயற்சி தான். ஆரம்பிக்கும் போது என்னை கேட்டார்கள், இதால உனக்கு என்ன பிரயோஜனம்? நாங்கள் எல்லாத்தையும் காசால கணக்கு பார்க்கிற ஒரு சமூகமாக வந்துவிட்டோம். அப்படி அல்ல. முயற்சிகள், புதிய முயற்சிகள் ஆரம்பிக்கும் போது இவ்வாறு தான் இருக்கும். ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நிச்சயமாக இந்த பிரதேசத்தை ஒரு பெரும் மக்கள் கூட்டம் நிறைந்த பிரதேசமாக மாற்றுவேன் என்று. அந்த எண்ணத்தோடு பணியாற்றி கொண்டிருந்து நண்பன் ஜெரூபா ESAF Canada, ESAF Global Canada என்கின்ற அமைப்பு சார்பாக ஒரு சிறிய அமைப்பு, லாப நோக்கற்ற ஒரு தொண்டு நிறுவனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இலக்கு இங்கே எங்களுடைய யாழ் நகரை மையப்படுத்தி பூங்காக்கள், இவ்வாறான பொது வெளிகள் மற்றும் வீதிகள், சந்தைகள் போன்றவற்றை உயிர்ப்புடனாக்குவது, மக்கள் பங்கேற்புடன் அவற்றுக்கு உயிரூட்டுவது அவர்களுடைய இலக்காக இருந்தது. இரண்டு எண்ணங்களும் கூடின. நல்ல எண்ணங்கள் இருந்தால் நிச்சயமாக ஒத்த எண்ணங்கள் தானாக வந்து சேரும். இப்ப நல்ல எண்ணங்கள் கூடின. நானும் ஜெரூபாவும் இணைந்தோம். இந்த முயற்சியை இன்று அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
இது ஒரு இரண்டாவது படிநிலை என்று சொல்லலாம். இது இன்னும் இன்னும் பல புதிய படிநிலைகளை எதிர்காலத்திலே சந்தித்து நாங்கள் இங்கே பல முயற்சிகள் எடுக்க இருக்கிறோம். இந்த பகுதிகளை, இந்த பண்ணை நடைபாதை பகுதி, நான் நினைக்கிறேன் 2015ஆம் ஆண்டு கால பகுதியிலே அப்போது இருந்த எங்களுடைய ஆளுநர் மேஜர் ஜெனரல் சந்திரஸ்ரீ அவர்கள் இந்த பகுதியை நடைபாதையையும் கட்டி நடந்து நாங்கள் உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடங்களாக உருவாக்கி அளித்திருந்தார். அன்றிலிருந்து இந்த நடைபாதை பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் காலத்துக்கு காலம் ஒவ்வொருவர் இந்த இடத்துக்கு உயிரூட்ட முயன்று, ஆனால் ஒவ்வொரு தடவையும் அது முழு வடிவம் பெற்றிருக்கவில்லை. இப்போது நண்பர் தயா இந்த பகுதியை எடுத்து இந்த பகுதியின் அந்தத்திலே அந்த ரவுண்ட் அபவுட் இருக்கிற பகுதியிலே சிறுவர்களுக்கான ஒரு பூங்கா கட்டமைப்பை உருவாக்கி இன்னும் சற்று நேரம் சென்றால் அந்த இடம் முழுவதும் ஒளிமயமாக இருக்கும். முழு யாழ்ப்பாணத்திலும் அவ்வளவு ஒளிமயமாக இருக்கின்ற ஒரே ஒரு இடம் இந்த பகுதியாகத்தான் இருக்கின்றது. அவர் தன்னுடைய முதலையிட்டு மாநகர சபையிடம் இந்த பகுதியை குத்தகைக்கு எடுத்து தன்னுடைய அர்ப்பணிப்பினாலே தொடர்ச்சியாக 2வது வருடமாக இந்த பகுதிக்கு உயிரூட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக நான் எனக்குள் யோசித்துக் கொண்டது, அவருக்கு நாங்கள் வளம் சேர்க்க வேண்டும், பலம் சேர்க்க வேண்டும், இந்த முயற்சிகள் இன்னும் பெருகுவதற்கு நாங்கள் துணை நிற்க வேண்டும் என்பது. ஆனால் இப்போது சிலர் இந்த முயற்சிகளுக்கு எதிரான சில எதிர்ப்புகளை காட்டி செயற்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மாநகர சபை ஆணையாளருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் போய்கொண்டிருக்கின்றன. எனக்கு அது ஏன் என்று புரியவில்லை. இவ்வாறான முயற்சிகளை அரச நிறுவனங்கள் அல்லது மாநகர சபை அல்லது தொண்டு நிறுவனங்கள் தனித்து செய்ய முடியாது. ஆக இங்கே எடுக்கப்படுகின்ற முயற்சிகள், அதாவது முழு உலகிலேயுமே இந்த என்ஜின் ஆஃப் டெவலப்மெண்ட் தனியார் துறை என்று சொல்வார்கள். ஆகவே தனியார் துறையினர் இதற்கு முன்வரும் போதுதான் இந்த முயற்சிகள் வலுப்பெற அல்லது வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் தயா எடுத்துக்கொண்டு வருகின்ற முயற்சி பாராட்டப்பட வேண்டியது. நாங்கள் எல்லோரும் நன்றி கூறி அதை ஊக்குவிக்க வேண்டியபடியும் அவர் அதை செய்தபடியினால் இன்று நாங்கள் இதை இங்கே செய்ய தொடங்கி இருக்கிறோம். எங்களுடைய ஆணையாளர் இப்போது எங்களோடு வந்து அமைதியாக அமர்ந்திருக்கிறார். இங்கே நாங்கள் இது ஒரு என்ன பிரமுகர்களுக்கான களமாக இல்லாமல் எல்லோரும் கூடி கலந்தாடுகின்ற இடமாகத்தான் வைத்திருக்கிறோம். அவர் ஆரம்ப நாளிலிருந்து இந்த யாழ் மாநகர சபை ஆணையாளராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து எங்களோடு கூட வந்து எங்களோடு சேர்ந்து யோகா செய்வார். அவ்வாறு எங்களை ஊக்குவித்தார். ஒரு ஆணையாளர், மாநகர ஆணையாளர் எம்மோடு சேர்ந்து யோகா செய்தார். அது எங்களுக்கு பெரும் உற்சாகத்தை தந்தது. ஆனால் அவருடைய வேலைப்பாடு அவருக்கு தொடர்ச்சியாக வர முடியாவிட்டாலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்களோடு இணைந்து கொள்வதும் எங்களுக்கான உற்சாகத்தை வழங்குவதும், இம்முறை இந்த நிகழ்வை நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொன்னதும் உடனடியாகவே பொறுப்பெடுத்து இந்த பகுதியை சுத்தப்படுத்தி சிறப்பாக நாங்கள் இதை செய்வதற்கான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தந்திருக்கிறார். ஆக நல்லுள்ளங்கள் இன்று இந்த காரியத்தை சாத்தியப்படுத்தி இது தனி ஒரு நபருடைய முயற்சி அல்ல, தனி ஒரு அமைப்பினுடைய முயற்சி அல்ல. 2009ஆம் ஆண்டளவிலேயே சிகரம் நிறுவனம் மூலமாக எங்களுடைய இளைஞர்களுக்கான கல்வி தொழில் வழிகாட்டி சேவை என்று ஆரம்பித்த என்னுடைய பணி இப்போது அந்த இளைஞர்களுக்கான தொழில்துறை என்ற வகையிலே சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையிலே அவர்களுக்கான பயிற்சிகள் என்று விரிவடைந்து இப்போது நேரடியாக இந்த சுற்றுலா விருந்தோம்பல் துறையை ஊக்குவிப்பதும் அதனோடு இணைந்ததாக இந்த யோகாசனம், எங்களுடைய பாரம்பரிய ஆரோக்கிய உணவுகள், சித்த ஆயுர்வேத வைத்தியம் ஆகிய விடயங்களை இணைத்து அதனை ஒரு முழுமைப்படுத்தி ஆயுசு 100 என்ற பெயரிலே ஒரு பரிபூரண நலவாழ்வு மையமாக உருவாக்கி இருக்கிறோம். அதை தொடர்ந்து அந்த எங்களுடைய அந்த மகுடத்தின் கீழே எங்களுடைய யோகாசன முயற்சிகள் இந்த பகுதியிலும் தொடரும். விட்டு அருகி எங்களை விட்டு விலகி செல்கின்ற விடயமாக இருக்கிறது. எங்களுடைய உயிர்ப்பான அந்த உணவு பாரம்பரியத்துக்கு இன்னமும் உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்ற பலருள் ஒரு சிலர் இன்று இங்கே கூடியிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே தயாரித்து தங்களுடைய சிறப்பான முறையிலே போத்தல்களிலே அடைத்தும் அல்லது பக்கெட்டுகளிலே அடைத்தும் ஒரு ட்ரை ஃபுட்டாக உங்களுக்கு வேண்டிய உணவுப் பொதிகளை தர இருக்கிறார். அதே போல் நீங்கள் இங்கே இருந்து அருந்தி உங்களுடைய அந்த அந்த உணவின் சுவையை ரசித்து செல்வதற்காக புட்டும் நண்டுக்கறியும் மற்றும் புரத்தல், பூரி, தோசை போன்ற உணவு வகைகளையும் வழங்குவதற்காக இங்கே ஒரு நிறுவனம், ஜீவ நிதி என்கின்ற நிறுவனம் அந்த உணவுப் பொருட்களை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இனி வருகின்ற நேரம் இந்த யோகாசனம் பற்றிய மேலதிக விளக்கங்கள் துறை சார்ந்த வல்லுநர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். யோக கலையினுடைய மிகச்சிறந்த அனுபவம் மிக்க உயர் பட்டம் பெற்ற நபர்கள் இங்கே இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த யோகாசன பயிற்சி. ஆக நாங்கள் இந்த விளக்க உரைகளை தொடர்ந்து நாங்கள் எல்லோருமாக இணைந்து சிறிய ஆசனங்களை செய்து பழகி சற்று கடினமான ஆசனங்களை ஒப்பிசை பாடல்களையும் ரசித்து இன்றைய இரவை நீங்கள் மகிழ்வாக கழிக்க வேண்டும் என்று கூறி நாங்கள் இந்த யோகாசனம் பற்றிய சிறந்த விளக்கங்களை தரக்கூடிய இன்று எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த துறையிலே அதிகூடிய அனுபவமும் தேர்ச்சியும் துறை சார்ந்த பட்டத்தையும் பெற்ற கலாநிதி சூரியகுமார் அவர்கள் எங்களுடைய ஆசான்களுக்கு ஆசான். அவர் இப்போது யோகாசனம் கலை தொடர்பான சில விளக்கங்களை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று என் தாய் தமிழை தலைவணங்கி இனிய மாலை பொழுதில் அழகான ஆரோக்கியமான விளையாட்டுகளையும் அழகிய கலை நிகழ்வுகளையும் பாரம்பரிய உணவுகளையும் ஒழுங்கு செய்து நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்குரிய வழிவகை இதுதான் என்பதை காண்பிப்பதற்காக இந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்ற சிகரம் நிறுவனத்தின் பணிப்பாளர்.